Retro Aanmeegam வழங்கும் புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
விருச்சகத்தை மாதிரி ஒரு குழப்பவாதி நீங்கள் உலகத்தில் தேடி கூட கண்டுபிடிக்க முடியும். ஊருக்கே உபதேசம் சொல்லலாம், ஆனால் தனக்குள்ள ஒரு குழப்பம்.
மனக்குழப்பங்களை சரி செய்துட்டு மன நிறைவுகளை கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இருக்க போகுது.
அவங்களுடைய பொசிஷனை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அதில் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சேலஞ்சஸ் வந்து அவங்க பார்ப்பாங்க. சுய கட்டுப்பாடு இந்த விஷயங்களில் சேலஞ்சஸ் பெருசாக வந்து அவங்களுக்கு கொடுக்கும்.
ஏன்னா லைஃப்ல எப்படா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த ரிசல்ட் எப்போ தெரியும்னா மே மாசத்துலேருந்தே அதை சூப்பராக மாறுறது தெரியும். நிறைய பேரோட அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருப்பாங்க.
இந்த விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி அமைய போகுது?
விருச்சகத்தை மாதிரி ஒரு குழப்பவாதி நீங்கள் உலகத்தில் தேடி கூட கண்டுபிடிக்க முடியும். ஊருக்கே உபதேசம் சொல்லலாம், ஆனால் தனக்குள்ள ஒரு குழப்பம். சந்திரன் நீச்சமாகக்கூடிய வீடு டிப்ரெஷனுடைய உச்சம் இந்த விருச்சகம். நிறைய விருச்சகத்தை போய் பாருங்க, அவங்க தாயாருடைய உடல்நிலை பாதிப்பதை நம்ம பார்க்க முடியும். மென்டலி டிஸ்டர்ப் ஆகுறது. விருச்சக ராசியில் ஒரு குழந்தை இருக்குன்னா நிச்சயமாக அவங்களுடைய தாயாருடைய மனநிலை, இந்த குழந்தை வளர வளர அவங்க அப்பா அம்மாவுடைய இடைவெளி வந்து ரொம்ப அதிகமாகிறத நம்ம பார்க்க முடியும். நான் சொல்லுவேன் அடிக்கடி, விருச்சகம் என்பது ஜோதிட பலனை கேட்க பிறந்த ராசி அல்ல, அது ஜோதிட பலனை உரைக்க பிறந்த ராசின்னு சொல்லுவோம். ஏன்னா ராசிநாதனே பாதகத்துல நீச்சமாகி மூன்றாம் இடத்தில் உச்சமாவது எதை குறிக்காட்டுகிறது என்றால், நீ கோவிலுக்கு போகணும்னு சொல்லலை, ஏன் ஒரு மனிதன் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்பதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். காலபுருஷனுக்கு எட்டு, கேது உச்சம், சந்திரன் நீச்சம். பொதுவாக தெரிஞ்சுக்கிங்க, ஒரு மனிதனுக்கு எங்க தெரியுமா ஞானம் கிடைக்கும்? துக்கமான இடத்துல தான் ஞானம் கிடைக்கும். எங்க அவன் ஒருவன் எங்க இடத்துல தப்பு செய்வான்? அதிகமான சந்தோஷத்துல இருக்கும்போது தப்பு செய்வான். அவன் செய்யறது கரெக்டா தப்பான்னு அவனுக்கு தெரியாது. ரொம்ப சந்தோஷமா இருக்கான், ஒரு விஷயத்தை போய் கேளுங்க, டக்குன்னு வாக்குறுதி கொடுத்துருவான், செஞ்சு தரேன். அதிகமான துக்கத்தில் இருக்கும் பொழுதுதான் பொருளாதாரம்னா என்ன, உறவுனா என்ன, நண்பன்னா என்ன, திருமணம்னா என்னன்னு தெரிஞ்சுப்பான். இது இயற்கையாகவே விருச்சகத்திற்கு வளர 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 சிறிய வயதிலிருந்தே கிடைக்கும். அந்த இடத்தில் கேது உச்சமடைகிறார். காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். அடுத்த பிறவி, பிறவி நோக்கம், கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, உறவுகள் பிரச்சனை, காதல் சார்ந்த பிரச்சனை, இல்லை வீட்டில் ஒத்துக்கலை, இந்த மாதிரியான நிறைய ஸ்ட்ரகிள்ஸை தனக்குள்ளே போட்டு டிப்ரெஷனை பூட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த விருச்சகத்துக்கு இப்போ ஒரு விஷயம், இந்த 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 டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு விஷயம், நீங்கள் திருமணமானவர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்கள் கணவன் மனைவியுடன் ஒரு ஆலயம், ஒரு கோவில் ட்ரிப்பு நிச்சயமாக போவீங்க. அது காசியோ கயாவோ ஏதோ ஒன்று போவீங்க. இல்லை சார் நான் மாறணும்னு நினைக்கிறேன், இவ்வளோ காலங்கள் நான் பிரச்சனை அனுபவிச்சிட்டேன்னா, பாதகஸ்தானத்தில் குரு உச்சமடைவது எதை காட்டுகிறது என்றால், நீங்கள் உங்கள் சொந்த செலவில் ஒரு பத்து பேரை எதனா ஒரு ஆலயத்துக்கு கோவில் ட்ரிப்பாக கூட்டும் போயிட்டு வாங்க, அதோடைய ரிசல்ட் எவ்வளோ சீக்கிரம் தெரியுதுன்னு மட்டும் பாரு.
விருச்சிக ராசி, இந்த விருக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமைய போகுது உங்களுடைய கணிப்புப்படி?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிகராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனக்குழப்பங்களை சரி செய்துட்டு மன நிறைவுகளை கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இருக்க போகுது. கிட்டத்தட்ட இவங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்ததிபதி மற்றும் ஐந்தாம் இடத்ததிபதியான குரு எட்டில் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் அமர்ந்தாலும் அவர் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு ஜூன் மாதத்துக்கு மேலே வந்துடுவார். ஜூன் மேலே என்ன விஷயங்கள்லாம் நல்லா அற்புதமாக நடக்கும்னா, முதல் ஒரு விஷயம் இவங்க மனசு கொஞ்சம் தெளிவாகும். மனக்குழப்பங்கள்னு அண்ணன் சொன்னாங்க, அதுதான் உண்மை. மனக்குழப்பங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை முடிவெடுத்து செய்கிற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. அப்புறம் பலபடியும் நம்ம செய்கிறது சரியா தவறா, இல்லை செஞ்சு முடிச்ச பிறகு நிறைய விஷயங்களை யோசிச்சுட்டே இருப்பாங்க. நம்ம செய்கிறது தப்பா சரியோ, நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோங்கிற விஷயங்களை யோசிச்சுட்டே இருப்பாங்க. இது எந்த விஷயங்களை யோசிப்பாங்கன்னா இவங்களுடைய சார்ந்த செயல்பாடுகள் மட்டும்தான் அதிகமாக குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க. மற்றவங்களுக்கு போய் கேட்டால் எப்படி வந்து குளத்துல மீன் அப்படியே ஓடிட்டே இருக்கும்போது ஒரு தூண்டில போட்டு நம்ம பிடிக்கிறோமோ அதே மாதிரி அவங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு இவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனைக்கு அடுத்தவங்களுடைய வழிகளுக்கு மருந்தை கொடுக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட தான் இருக்குது. ஏன்னா ரகசியங்கள் எட்டாம் இடம் தான் ரகசியம்னு சொல்லுவோம். நம்மளோட உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ஒரு மனிதனுடைய ரகசியம் எட்டாம் இடத்துல தான் அமர்ந்திருக்கு. ஸோ அந்த எட்டாம் இடத்துலேயே இவங்க பிறந்திருக்காங்க. காலபுருஷன் ராசிக்கு எட்டாம் இடத்துல இவங்க பிறந்திருக்காங்க. அப்போ மற்றவங்களுடைய பிரச்சனைக்கு அவங்களுக்கு சரியான தீர்வை கொடுக்கக்கூடிய அற்புதமான மருந்து இவங்ககிட்ட தான் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு மனக்குழப்பம் அதிகமாக இருக்குங்கிறது ரியாலிட்டி, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நான் எங்களுக்கு ஜோதிடராகிய எங்கள் அனைவருக்குமே அதிகமாக திட்டுறதும் நம்ம விருச்சிக ராசிக்காரங்க தான், அதிகமாக நேசிக்கிறதும் விருச்சிக ராசிக்காரங்க தான். ஏன்னா இவங்களுடைய இயல்பான குணங்களே அதுதான். ஏன்னா ரெண்டுமே இவங்களுக்கு கலந்த கலவை தான் மனசுக்குள்ளே கொடுக்காங்க இறைவன். ஸோ இந்த வருடம் அந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி மன நிறைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி எடுத்து பல விஷயங்களை முடியல நினச்ச செயல்பாடுகள் எல்லாமே இந்த வருடம் அவர்கள் முடித்து காட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். அதுவும் விருச்சக ராசியில கிட்டத்தட்ட அனுச நட்சத்திரக்காரர்கள் ஒரு ஒம்பது மாத காலமாக படாத பாடு பட்டுக்கிருக்கீங்க. இந்த வாழ்க்கையை பேசாமல் விட்டுட்டு உலகத்தை விட்டே போயிடலாமா அல்லது ஊரை விட்டு ஓடிடலாமாங்கிற நிலைமையெல்லாம் இருக்கீங்க. கவலையே பட வேண்டாம். உங்களுடைய நிலைமை ஜனவரி மாதத்துலேருந்து அற்புதமாக இருக்க போது, மன நிறைவுகள் ஏற்பட போது, மனசை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உங்களுடன் மிக நல்ல ஒரு உறவுகள் உங்களுடன் இணைவதற்கான ஒரு அற்புதமான வருடம். நிம்மதியாக தூங்க போறீங்க, கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கை வெற்றியாகும்.
சாரா மேடம், நீங்கள் சொல்லுங்கள், விருச்சிக ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய கணிப்புப்படி விருச்சிக ராசிக்கு எப்படி அமைய போகுது?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிகம் ராசிக்கு ஃபஸ்ட்டு நம்ம சேலஞ்சஸ்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அப்பா சார்ந்த சார்ந்த விஷயங்கள், அவங்களுடைய அப்பா சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சேலஞ்சஸ் வந்து உருவாகும். அவங்களுடைய பொசிஷனை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அதில் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சேலஞ்சஸ் வந்து அவங்க பார்ப்பாங்க. அண்ட் சுய ஒழுக்கம், சுய சுய கட்டுப்பாடு, இந்த விஷயங்கள்ல சேலஞ்சஸ் பெருசாக வந்து அவங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அதெல்லாம் ஈஸியாக உனக்கு நடந்துராது, இந்த சேலஞ்சஸ் நீ மேற்கொண்டா மட்டும்தான் நீ எதிர்பார்க்குற அந்த அவுட்கம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் அவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் சேலஞ்சஸ் கொடுக்கும். பர்டிகுலராக அப்பா சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றது சொல்லலாம். இவங்க ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறாங்கன்னா கூட தன் குழந்தைகளுக்கான ஃப்யூச்சருக்கான விஷயங்கள்ல ஒரு சேலஞ்சஸ் வந்து ஏற்படும். இவங்களுக்கு வரக்கூடிய திருப்புமுனை இந்த வருடம் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது, கொஞ்ச நாள் தனியாக ஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க இந்த வருடம். அந்த தனிமை வந்து இல்லை, நிறைய பேர் இவங்களை ஐசோலேட் கூட பண்ணிடுவாங்க, தனிமைப்படுத்திடுவாங்க. அப்போ அந்த தனிமைப்படுத்தும் போது இவங்களுக்குள்ள இவங்களோட லைஃப் பர்பஸ் என்ன, இவங்களுடைய உண்மையான ரூட் என்ன, எந்த வழியில் அவங்க வந்து அவங்களோட பயணத்தை மேற்கொள்ளணும், வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளணும் அப்படின்றத கண்டிப்பாக தெ தெரிஞ்சுப்பாங்க. அதாவது ஒரு ஞானம்ன்றது உள்ளுக்குள்ளே அந்த ஞானம் அவங்களுக்கு உருவாகும். ஸோ அது எப்பேற்பட்ட வழிவகையில இருந்தாலும் சரியா பரவாயில்ல, அந்த ஞானம் அவங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ இது அவங்களோட வாழ்க்கைக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமைய போகுது இந்த வருடம். அண்ட் இவங்களுக்கு வரக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ் இந்த வருடம் அப்படின்னு பார்க்கும்போது, காதல், திருமணம் சார்ந்த விஷயங்கள், பிரச்சனைகள்ல இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உள்ள இருக்கிற அந்த இணக்கமான சூழல் கண்டிப்பாக ஏற்படும். ஃபைனலி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுடைய உண்மையான உணர்வுகளை எக்ஸ்போஸ் பண்ணிப்பாங்க, ஷேர் பண்ணிப்பாங்க. இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இதுதான் அவங்களுக்கு இப்போ பிரதானமாக இருக்குது. எனக்கு உலகத்தில் யாரெல்லாம் பரவாயில்ல, என்னுடைய துணை இல்லை என்னுடைய இணை, இவங்க என்னை புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அது வந்து நடக்கும். ஸோ காதல் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு ரெக்கவரி, ஹீலிங் வந்து கிடைக்கும் அப்படின்றது சொல்லலாம். குறிப்பாக சில பேருக்கு ஹெல்த் சார்ந்த விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இதெல்லாம் யூனிவர்ஸ் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு பிளெஸிங்ஸாக இருக்கும் இந்த வருடம்.
ஹரிஸ்ராம் சார், நீங்கள் சொல்லுங்கள். விருச்சிக ராசி, இந்த விருச்சிக ராசியோட பாதை வந்து கரடு முரடாக தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கணிப்புப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிக ராசிக்கு எப்படி அமைய போகுது?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே வந்து ஏப்ரல் மாசத்து வரைக்கும் நிறைய பஞ்சாயத்துகள், மெயினாக லோன் வாங்கி நீங்கள் அடைக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு வருவாங்க, உட்காந்து பேசி முடிச்சுக்கணும். அவங்க மேலே கேஸ் போடுறேன்னு போனால் கண்டிப்பாக நீங்கள் தோக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும். நிறைய பேருக்கு வேலை இழப்பு, இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகிற மாதிரி இல்லையா, அது ஏதோ ஒரு தகராறு, ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை வேலையில் ஆஃபீஸ்க்கு வரக்கூடிய சட்ட சிக்கலை நீங்கள் போய் தீர்க்கிற மாதிரி, இல்லை நீங்கள் போய் கோர்ட்டில் ஆஜராகிற மாதிரி, இந்த மாதிரி விஷயங்கள். யாரோ செய்த குற்றத்துக்கு, யாரோ தப்பா காட்டின அக்கௌண்ட்டுக்காக, இல்லைன்னா கணக்குக்காக, இல்லைன்னா ஏதோ வங்கியில பண்ணியிருக்கக்கூடிய ஏதோ ஒரு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, சில்மிஷன்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்கு. ஆனால் ரியாலிட்டி என்னன்னா இது எல்லாமே ஜூன் மாதத்துக்கு அப்புறம் எதுவுமே இருக்காது. நிறைய பேருக்கு ஊர் மாறும், நாடு மாறும், சந்தோஷத்தின் உச்சத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக விருச்சிகத்துக்கு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா லைஃப்ல எப்படா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த ரிசல்ட் எப்போ தெரியும்னா மே மாசத்துலேருந்தே அதை சூப்பராக மாறுறது தெரியும். நிறைய பேரோட அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருப்பாங்க.
அஷ்டமத்துல குரு நிறைய பேருக்கு ஜெயிலு போற அளவுக்கு பிரச்சனைங்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஓடிட்டு இருக்கு. நான் ஒண்ணுமே பண்ணலைங்க, யாரோ பண்ணியிருக்காங்க, இதுல போய் நான் போய் பலியாடா போய் உட்கார வேண்டிய நிலைமை இருக்கே அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் அப்படியே உங்களுக்கு பிப்ரவரியே மாறும். பிப்ரவரி செகண்ட் வீக் தேர்ட் வீக்லேயே குரு வக்கர நிவர்த்தி ஆனதுலேருந்து அப்படியே மாறக்கூடிய வாய்ப்புகள் அமேசிங்காக இருக்கும். பார்த்துக்க வேண்டியது ரெண்டு விஷயங்கள், சிறுகுடல் பெருகுடல் ஹிரண்யா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும். இந்த காலகட்டங்களுக்கு ரொம்ப நம்ம தெளிவாக பார்க்கும்போது பாக்யஸ்தானத்துல வரக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா புதிய தொழில் ஆரம்பிக்க வைப்பார். குழந்தை பிராப்தத்தை கண்டிப்பா கொடுப்பார். வெளியூர் போய் செட்டில் ஆகுது, அங்க போய் சிட்டிசன்ஷிப், கோல்டன் வீசா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம், அங்க போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செட்டில் ஆகணும். நிறைய பேர் இந்த ராகு போய் உட்காந்துருக்கக்கூடிய ஸ்தானத்தை பார்த்தீங்கன்னா துபாயில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். Land, real estate, brokerage, commission இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமா நிறைய பேருக்கு பணம் வரும். நிறைய பேருக்கு சட்ட சிக்கல்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள். அதாவது இந்த டைம்ல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும், இந்த பிரச்சனையிலே மாட்டக்கூடாதுன்னா சிம்பிள், கோதானம் செய்ய வேண்டும். கோதானம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பசுமாடு கண்ணுக்குட்டி ஒரு வருஷத்துக்கான அதுக்கான தீவனம். இது நீங்க தானம் பண்ண முடிஞ்சா ரொம்ப நல்லது. எங்க பண்ணணும்? ஸ்ரீரங்கத்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மடத்துல, காவேரியிலையோ கொள்ளிடத்துலயோ குளிச்சுட்டு வந்து அங்க இருக்கக்கூடிய மடத்துக்கு தானம் பண்ணலாம். முடியலையா வெள்ளியில ஒரு குட்டி கோ, அதாவது நான் சொல்றது பசுமாடு, கீழே இருக்கக்கூடிய அகத்திக்கீரையோட சேர்த்து நம்ம ஒரு தானமா வந்து ஏதோ ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்ல, பெருமாள் கோயில்ல பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சகருக்கு நீங்க கொடுக்கும்போது, பிராமணனுக்கு கொடுக்கும்போது தோஷம் நிவர்த்தி ஆகும். நமக்கு வரக்கூடிய பிரச்சனை அப்படியே ஸ்லோவா கரைஞ்சிரும். இதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. ஜூனுக்கு முன்னாடின்னு சொல்றதோட ஏப்ரலுக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏப்ரலுக்கு அப்புறம் எல்லாமே செட்ரேட் ஆகிடும். சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் மிக அதிகம் தொண்ணூறு. நல்லா இருப்பீங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவா.